Voice of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தான் ஒரு தரங்கெட்ட அரசு அப்படின்றத இந்த திமுக மீண்டும் மீண்டும் உறுதி பண்ணிட்டே இருக்கு. இந்த தூய்மை பணியாளர்களோட பதிமூணு நாள் போராட்டத்தை கடிச்சு அவங்க என்ன கோரிக்கையை வச்சாங்களோ அதை நிறைவேற்றலை. அதுக்கு பதிலாக வந்து காலை உணவு போடுது இந்த அரசு. அவங்க வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா, எங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு போடாதான் சாப்பிடுவோம், இல்லை நாங்கள் பட்னியாக கிடப்போம், சோத்துக்கு வழி இல்லாமல் நாங்கள் இருக்கோம், நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு போடுங்கன்னு வந்து கேட்டாங்களா? அவங்க அவங்க கேட்டது என்ன, நீங்கள் செய்யறது என்ன? முதல்ல அன்னைக்கு நைட், அந்த பதிமூணாம் தேதி அன்னைக்கு நைட்டு இந்த காவல்துறை பண்ண அராஜகத்தை மக்கள் வாயால் சொல்கிறாங்க. அந்த இடத்துல அனுபவிச்ச அந்த தூய்மை பணியாளர்கள் அவங்க வாயால் சொல்கிறாங்க. அதை நீங்களே பாருங்க.
இந்த கையை இப்படி புடிச்சுக்கிட்டாங்க, அந்த கையை இப்படி, இந்த கையை பிடிச்சிட்டு வாடா வாடா வாடான்னு இப்படி வலிக்கிறாரு. அந்த அந்த இது வந்து இந்த கையை உடைக்க பார்த்தாங்க, அவரோட வலது கையை உடைக்க பார்த்தாங்க. நான் குறுக்கால தடுத்து பார்த்தா என்னோட ஆணுறுப்பை ஒரு காவலர் இப்படி கை விட்டு அந்த ஆணுறுப்பை வந்து என்னை நசுக்கி தள்ள பார்த்தாரு. தள்ள உடனே பஸ் உள்ள தள்ள உடனே அந்த படிக்கட்டுல இடிக்க பார்த்தாரு. நான் பிச்சை அவரை திருப்பி தள்ளி விட்டேன்.
அராஜகம் பண்றீங்களா நீங்க? உங்களை எப்போ உங்களை தடுத்தி இருக்கணும், இவ்வளவு நாளா விட்டு வச்சது தப்புன்னு ஒரு லேடிஸ் சொல்லுது. ஏமா நாங்க என்ன அராஜகம் பண்றோம், நாங்க மாட்டில் உட்காந்து தானே எங்க வேலையை தானே கேக்குறோம்னு சொல்றதுக்கு என்ன ரொம்ப பேசுறேன்ட்டு ஒரு பொம்பளை ஓட வந்து காலால மெரிச்சிடுச்சு என்ன ஷூவை போட்டு. என்னம்மா அப்படி அடிக்கிறீங்கன்னு ரெண்டு கையும் பிடிச்சி பர பர பரன்னு ஈர்த்துன்னு வந்து இந்த சைட்ல லட்டியால குத்திட்டாங்க. ஒரு லேடிஸ் இந்த சைடு குத்திட்டாங்க. நான் அடிக்காதீங்கம்மா அடிக்காதீங்கம்மான்னு கத்துறேன்.
எங்களால முடியலன்னு சொல்லி மாறு மேல கை வச்சு பின்னாடி தள்ளி ஆம்பளை போலீஸ் பஸ்ஸுக்கு கீழே தள்ளி மிதிச்சு எவ்வளவு அவங்களால முடியுமோ அவ்வளவு நாசம் பண்ண. நாங்க என்ன கேட்டோம், எதுக்காக அங்க போய் உட்காந்து எங்க வாழ்வாதாரத்தை தானே கேட்டுட்டீங்க.
ஏண்டா உடன்பிறப்புகளா, உண்மையிலே கேட்குறேன், வயிற்றுக்கு சோத்தை தான் திங்கிறீங்களா இல்லை வேற ஏதாவது திங்கிறீங்களாடா நீங்கள்? பதிமூணு நாளாக ஒருத்தன் போராட்டம் பண்ணிட்டு இருக்கான், அதை பற்றியெல்லாம் பேசலை. ஆனால் வந்து இதே வேற கட்சியில் ஏதாவது நடந்துச்சுனாக்கா அதை எடுத்து திருச்சி மாற்றி அவதூறு பண்ணி கட் பண்ணி ஒட்டி நக்கி சப்பி எல்லாத்தையும் பண்ணிடுவீங்க நீங்கள். இதே உங்கள் ஆட்சிக்கு கீழே, திமுக ஆட்சிக்கு கீழே இவ்வளோ பெரிய ஒரு அடக்குமுறை நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ ஒரு அநியாயம் நடந்துட்டு இருக்கு, அதை பற்றி ஒருத்தன் வாயை திறக்கல பாரு. இதுல இந்த திராவிட குத்து விளக்கு இருக்கும் இல்லையா, பொய்ஷ்ணவி, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கு. அதாவது தேநீர் விருந்துக்கு வந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஏன் கலந்துக்கல அப்படின்னாக்கா, பனையூருக்கு வந்து நீ தேநீர் கொடுக்கல, அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோச்சிக்கிட்டதாக இந்த அம்மா சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ அங்க ஒருத்தங்க கடந்து போராடிட்டு கிடக்குறான், அதை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லை உனக்கு. இந்த தேநீர் இது வந்து அசிங்கமாக இதை சொல்லிட்டு போறான். அதுக்கு கீழே ஒருத்தன் கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்திருக்கான். ஆக்சுவலா அதாவது தளபதிக்காக தேநீர் விருந்துக்காக அவன் கூப்பிட்டான் அவன், இதே திமுக காரன் அப்படின்னாக்கா சிறுநீர் விருந்து தான் வச்சிருப்பான் பாத்துக்க அப்படின்ட்டு கேவலமா காரி துப்புறான். தேவையா இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா? இல்ல அவன் அவன் வேலையை சிவனேன்னு பார்த்துட்டு இருக்கிறான். எல்லாரும் போயிட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை அதை பார்த்துட்டு இருக்கான். ஆனா இவங்க மட்டும் தான், எது இந்த திமுக காரங்க மட்டும்தான் மக்கள் பிரச்சனையை பத்தி பேசாம அடுத்தவனை நோண்டி விட்டு கிண்டி விட்டு அதுல குளிர் காயிருது. இதெல்லாம் வந்து ஒரு பொழப்பு மயிறு உங்களுக்கு. பதிமூணு நாளா வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த மக்களை காவல்துறையை வச்சு இவ்வளவு அடக்குமுறை இந்த அளவுக்கு போட்டு அடிச்சு உதச்சி கொண்டு போய் ஒரு இடத்துல அடைக்கிறாங்க. அதை பத்தி பேச துப்பில்ல. தேநீர் சிறுநீர் இதெல்லாம் உனக்கு தேவையா நான் கேட்கிறேன். அது சரி, இதை சொல்லி என்ன குத்தம்? இது இருக்க கட்சி அந்த மாதிரியான கட்சி. ஒரு பிரச்சனை ஒன்று நடக்கும், அந்த பிரச்சனையை பத்தி பேசாம அந்த பிரச்சனையை அப்படியே மேட்ச் பண்ணி கவர் பண்றதுக்காக வேற ஒரு விளம்பரத்தை ஒன்று பண்ணுவாங்க இல்லையா? அப்ப அந்த கட்சியில இருக்க இது மட்டும் என்ன பண்ணும்? யோசிச்சு பாருங்களேன். இந்த பதிமூணு நாள் துப்புரவு பணியாளர்கள் பண்ண போராட்டத்துக்கு இதே இந்த பொய்ஷ்ணவி மட்டும் திமுகவுக்கு எதிரான கட்சியில ஏதோ ஒரு கட்சியில இருக்கு அப்படின்னாக்கா என்னென்ன பண்ணிருக்கோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படியே
Flashback.
அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை இப்ப எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வர்றது?
அப்படியே சொல்லியிருக்கோம் வாய் கூசாம. ஏங்க ஒரு அற வழியில போராடுறாங்க, அவங்கள இந்த மாதிரி ஜனநாயக முறைப்படி அவங்கள போராட விடாம இப்படி நசுக்கிறீங்களே, ஏதாவது நியாயமா அப்படின்னு திமுக எதிர்கட்சியில இருந்தால் சத்தியமா இது பேசியிருக்கோம். இது ஏன்னா பேசின ஆள் தானே இது. அதாவது தாவேகால இருக்கும்போது ஒரு பேச்சு, திமுக போனதுக்கப்புறம் வேற ஒரு பேச்சு. அந்த ஞானசேகரனை பத்தி அவ்வளவு கழிவு கழுவி ஊத்துச்சு, அதுக்கப்புறம் அதுவே போயிட்டு நான் ஒரு தவறான புரிதலில் இருந்தேன் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன் நீங்களே. அந்த மாதிரி அப்பப்போ டைமுக்கு மாறுற பச்சோந்தி இது. இந்த பச்சோந்தி செவனேன்னு கிடக்காம அட்லீஸ்ட் நீ அந்த தூய்மை பணியாளர்களை பத்தி அக்கறை படலனாலும் பரவாயில்ல, மூடிக்கிட்டு இருக்க மாட்டே நீ. எதையாவது ஒன்று கிளறி விடணும். உனக்கு தேநீர் விருந்து சிறுநீர் விருந்தெல்லாம் பத்தி உன்னை கேட்டாங்களா உன்னை? அது என்னமோ தெரியலங்க, இந்த ஒரு பச்சோந்தியை பத்தி பேசும்போது மட்டும் அப்படியே அடி வயிற்றுல இருந்து எரிஞ்சுக்கிட்டு வருது நமக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஆளு இன்னுமாடா வெளில தலை காட்டிட்டு சுத்திட்டு இருக்கு, இந்த மக்கள் விட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு எரிச்சல்.
வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
சரி, இதை பற்றி பேசி நம்ம ஏன் நம்ம நேரத்தை வீணடிக்கணும்? நம்ம வந்து இந்த ரியல் டாபிக் உள்ள போவோம். நம்ம கூட ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சரை தவறாக நினச்சிட்டோம். என்னங்க பதிமூணு நாளாக ஒரு போராட்டம் நடக்குது, வந்து எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு ஒரு ஆறு திட்டங்களை இந்த மக்கள் மேலே வந்து அவ்வளோ ஒரு அன்புள்ளம் கொண்டவரை ஒரு ஆறு திட்டங்களை அறிவிச்சிருக்காப்புல.
முதல்வர் அவர்கள் கூலி படத்தை பார்த்துட்டு இருந்தாரு, கூலியா இருந்தாருன்னா அந்த கூலி படத்துல கூலியாக நடித்த ரஜினிகாந்தை கூலிக்காரர்களுடைய பிரச்சனை எப்படி இருக்கின்றது எடுத்த படத்தை தான் பார்த்திருக்காரே தவிர அதற்காக தனிப்பட்ட ஒரு இது கிடையாது. மாண்புமிகு இங்கு சென்னையில் இருக்கின்ற ஆமா நல்ல ஆறு திட்டங்கள் வந்து இன்றைக்கு மக்களுக்கு சென்றடைகின்றது.
அப்ப அந்த படத்தை பார்த்துட்டு வந்துதான் ஆறு திட்டங்கள் கொடுத்திருக்காங்க. என்ன சார் சொல்றீங்க?
என்ன கொஞ்சம் மேல வா, இங்க இங்க இப்படி வா, ஹைட் ஏறுவா.
ச்சே, நாம தாங்க அவர் தப்பாக நினச்சிட்டோம். என்னங்க இது கூலி தொழிலாளர்களை பார்க்க நேரம் இல்லை, ஆனால் கூலி படம் பார்க்க மட்டும் இவருக்கு நேரம் இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவல கேவலமாலாம் இவரை பேசிட்டோம் நம்ம. அது என்ன அந்த ஆறு திட்டம் அப்படின்னு தெரியும்ல உங்களுக்கு? காலை உணவு, அதாவது இந்த சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற மாதிரி காலை பத்து முப்பதுக்கு தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கிய தமிழக அரசு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று. மதியம் ஒரு மணிக்கு முதல்வரை வாழ்த்தும் தூய்மை பணியாளர்கள்.
இந்த காலை உணவு தந்த நம்மளோட முதல்வருக்கு முதல் பாத்தீங்கன்னா எங்களை வயிறார பசி தீர்த்ததுக்காக ரொம்ப நன்றி.
மாலை நான்கு மணிக்கு வாழ்க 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 வாழ்கவே போலி துப்புரவு பணியாளர்களின் சிறப்பு நாடகம்.
லிப்ஸ்டிக் பிரியா மற்றும் ஜோக்கர் பாபுவின் சாதனை பற்றிய ஒரு சிறு தொகுப்பு.
எங்களை இந்த நிறுவனத்துக்கு நாங்க வேலைக்கு வந்ததுக்காக ரொம்ப பெருமைப்படுறோம். நாங்க முதல்ல
இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தின் தேர்தல் நாடகத்தை கண்டு கழியுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு உங்களோட இந்த ஆறு திட்டங்களும்.
சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை எட்டு மணிக்கு சர்வாதிகாரியின் தேசப்பற்றை விளக்கும் கொடியேற்ற நிகழ்ச்சி.
தேசிய கொடிக்கு உரிய மரியாதை செலுத்த வேண்டும் என்ற விதி இருந்தும் கொடியேற்றிய பின்னர் தேசிய கொடிக்கு அவர் உரிய மரியாதை செலுத்தவில்லை என்றும்.
காலை ஒன்பது மணிக்கு சுதந்திர தினம் எந்த தேதியில் கொண்டாடுவோம்? சர்வாதிகாரியுடன் ஒரு சிரிப்பு பட்டி மன்றம்.
ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது, ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
காலை பதினோரு மணிக்கு சர்வாதிகாரியின் திரை விமர்சனம். இன்னைக்கு நாம பார்க்க போற படத்தோட பேரு கூலி. இந்த படத்துல கூலிகளா வேலை பார்க்கிறவங்க உரிமைக்காக போராடி கஷ்டப்படுற நிறைய காட்சிகள் இருக்கு. பார்க்கும்போது எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு.
இல்ல வெக்கமாவே இல்ல. போராட்டம் பண்றது துப்புரவு பணியாளர்களுக்கு, ஆனா காலை உணவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம், ஒரு ஆட் ஷூட் ஒண்ணு.
வந்து பாத்தீங்கன்னா இந்த காலை உணவு தந்த நம்மளோட முதல்வர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா எங்களை வயிறார பசி தீர்த்ததுக்காக ரொம்ப நன்றி.
விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது எல்லாம் போலி துப்புரவு பணியாளர்கள். யாருன்னு தெரியும்ல, இந்த சவுக்கு வீட்டில் மழை தள்ளி கொட்டினாங்க இல்லையா, அந்த டீம், அதே டைலர், அதே வாடகை, அதே டீம். நான் கூட உண்மையில தப்பா நினைச்சிட்டேங்க, என்னங்க இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்குள்ளேயே ஒரு ஒத்துமை இல்லையேங்க. இவங்களுக்குள்ளேயே ஒருத்தங்க பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரெண்டு யூனிட்டை சேர்ந்தவங்க வந்து பதிமூணு நாளாக இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடுறாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம இவங்க கொடுத்த காசுக்காக, இவங்க கொடுத்த மிரட்டலுக்காக போயிட்டு காலையில் சாப்பாடு போட்டாங்கன்னு பல்ல இழிச்சு போய் சாப்பிட்றாங்களே அப்படின்னு நம்ம கூட தப்பா நினைச்சிட்டோம். அப்புறமா தான் விசாரிச்சு பார்த்தா தெரியுது, ஹாலை செட் பண்ணி வழக்கம் போல ஒரு நாடகம் நடத்திருக்கு இந்த திமுக அரசு. ஆனா இந்த துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து எப்படின்னா, டேய் நாங்கெல்லாம் மானம் உள்ளவங்க, செத்தாலும் கௌரவத்தோட சாவும் பார்த்துக்க, இவங்க போடுற சோத்துக்காக போய் பல்ல இழிச்சு போய் நிப்போமா நாங்க? அப்படி உண்மையிலேயே உங்களுக்கு எங்க மேல அக்கறை இருந்தா நாங்க கேட்டதை கொடுக்க சொல்லு, என்னமோ இவங்களா கொடுக்கறத வாங்கிக்க அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி இப்ப பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
நிறைய தூய்மை பணியாளர்கள் முதலமைச்சர் போய் நேரடியாக சந்திச்சு நன்றி எல்லாம் தெரிவிச்சு வந்திருக்காங்க சிறப்பு திட்டங்களுக்கு.
அந்த அவங்க சொன்னாங்களே, அவங்கள எங்களதுல யாருன்னா ஒரு ஆள் போனாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. எங்க நாங்க வெயில்ல பதிமூணு நாள் உட்காந்து இருந்தோமே, அந்த ஆள் ஒரு ஆள் போனாங்களா சொல்ல சொல்லுங்க. புதுசா அவங்களா ரெடி பண்ணி வச்சுட்டு அது ஒரு கதையா எங்களுக்கு.
இப்ப எங்க யூனிஃபார்ம் ஏன் அவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்க வேலை செய்யறோம்னு எதுக்கு சொல்லணும்? பன்னெண்டு மணிக்கு ஆமா, அவங்க கையில கொடுத்துட்டு நாங்க வேலை செஞ்சோம்னு சொல்லிட்டு அவர் பேர் வாங்குறாரு.
உங்க யூனிஃபார்ம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு மாத்திரம்
ஆனா எங்களுதுல மக்களுங்களே யாருமே போல, போலீஸ்
முதலமைச்சரை சந்திச்சதுல உங்க டீம்ல உள்ளவங்க யாருமே
யாருமே போல.
அப்போ இந்த ஏழு கட்ட பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு சொன்னது அதுவும் பொய். முதல்வரை வந்து வாழ்த்துனாங்க துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு சொன்னது அதுவும் பொய். ஏங்க அவங்க துப்புரவு பணியாளர்கள்னு சொன்னதே பெரிய பொய்ன்னா பார்த்துக்கோங்களேன்.
அத்தனையும் நடிப்பா? சொல்லுலதா நடிப்பா?
சரி, எனக்கு ஒரு பெரிய கேள்வி. இப்போ ஒரு ஆறு திட்டங்கள் அறிவிச்சிருக்கீங்க நீங்கள். அதாவது காலை உணவு, அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனால், அதாவது அவங்க வேலையில் இருக்கும்போது எதாவது ஆயிடுச்சுனாக்கா பத்து லட்சம், அவங்க பசங்களுக்கு கல்வி, அது நீங்கள் ஒரு ஆறு திட்டங்கள் அறிவிச்சிங்க, எல்லாம் ஓகே, பரவாயில்ல. ஆக்சுவலாக இது யாருக்கான திட்டம்? இது இந்த தூய்மை பணியாளர்களுக்கான திட்டமா? சரி, ஓகே. இந்த தூய்மை பணியாளர்கள் அவங்க வேலையில் இருந்தால் தானேங்க இந்த ஆறு திட்டங்களும் அவங்கள செயல்படுத்த முடியும். இந்த வேலை அவங்களுக்கு இருக்குமா இருக்காதான்னு தெரியாது, அவங்களோட வேலையே உறுதிப்படுத்த முடியல உங்களால். அப்புறம் இந்த ஆறு திட்டங்களை யாருக்காக அறிவிச்சிங்க? யாருக்கான திட்டம் இது? அப்போ நான் சொல்லட்டா, ராம்கே குரூப் யாரை வேலைக்கு வைக்குதோ அவங்களுக்கான திட்டம் தான் இந்த ஆறு திட்டங்களும். ராம்கே குரூப் யாரை வைப்பான்? அதிகமாக சம்பளம் வாங்குற இவங்களை வைப்பானா, இல்லை பத்தாயிரத்துக்கு எல்லா வேலையும் செய்கிற வடக்கனை வைப்பானா?
எங்கடா இருந்து வரீங்க நீங்களா?
ராஜஸ்தான்ல இருந்து.
ராஜஸ்தான் வந்து இங்க என்ன வரீங்க?
ஆ, ராஜஸ்தான் ராமேஸ்வரம் போறோம். Construction work.
Construction work. என்னடா கன்ஸ்ட்ரக்ஷன்? அப்ப வேலை பார்த்தவங்க எங்கடா போறது?
நீங்க அதிக காசு கே நீங்க எவ்வளவு காசு கேக்குறீங்க ஒரு நாளைக்கு?
ஆயிரம் ரூபாய் கேக்குறோம்.
நாங்க இருநூறு ரூபாய்க்கு பண்றோம்.
இருநூறு ரூபாயா?
என் ஃப்ரெண்டு நூத்தம்பது ரூபாய்க்கு பண்றான். அவனுக்கு எனக்கு தான் போட்டி.
நூத்தி
நூறு ரூபாய் குறைக்கலாமான்னு நான் பார்த்துட்டு இருக்கேன்.
நூறு ரூபாய் குறைக்க போறியா?
ஆ, சாப்பாடு பிளஸ் நூறு ரூபாய்.
டேய், என்னடா இது இப்படி பண்ணா நீ எப்படி நீங்க வேலை பார்க்கறோம் நாங்களாம்?
ம் ஆ, வேலை பார்க்க நீ கம்மியா வேலை பாரு, எங்க கூட போட்டி போடு.
போட்டி போடா.
அப்ப இந்த ஆறு திட்டங்களும் வடக்கனுக்காக வைக்கப்பட்ட ஒரு திட்டம், நமக்கு ஒரு கண் துடைப்புக்காக பண்ண ஒரு திட்டம். என்ன மாதிரி நீங்களும் தப்பா நினைச்சிட்டு போறீங்க. பதினஞ்சு வருஷம் துப்புரவு பணியாளர் வேலை பார்த்தவங்க, புயல், மழை, வெயில், கொரோனா டைம்ல எல்லாம் நமக்காக சுத்தம் பண்ணி நம்ம நாட்டை சுத்தமா வச்சிருந்தவங்களுக்காக இவங்க திட்டத்தை அறிவிச்சாங்கன்னு தப்பா கப்பா நினைச்சிட்டு போறீங்க. ராம்கே குரூப்புக்காக இந்த ஒரு திட்டம். ராம்கே யாரை வேலைக்கு வைக்கிறானோ அவனுக்கான திட்டம் இது. ஏன்னா யாரு வேலையில இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்றது யாரு? ராம்கே காரன். நீ தான் டெண்டர் விட்டி, அதுக்கப்புறம் நீ எப்படி போய் சொல்ல இவனை வச்சுக்க இவனை வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு போ, கமிஷன் வாங்கினியா வாங்கி நக்குனியா கிளம்புன்னு சொல்லிட்டு அவன் திருத்தி விட்டுருவான். அதனால நீங்க வந்து சொல்ல முடியாது இவங்கள தான் வேலைக்கு வைக்கணும்னு. திட்டத்தை அறிவிச்சதெல்லாம் ஓகே தான், இந்த திட்டத்தை செயல்படுத்த போறது யாரு? தமிழ்நாட்டில் இப்ப தூய்மை பணியாளர்களாக இருக்கக்கூடிய இவங்க தான் செயல்படுத்துவாங்களா அந்த திட்டங்களை அப்படின்னு கேட்டா கிடையாது. நாளைக்கு ராம்கே குரூப் யாரை வைக்குதோ அவங்களுக்கான திட்டம் இது. அப்ப இதுவும் நாடகம்.
அத்தனையும் நடிப்பா? சொல்லுல நடிப்பா?
இது எல்லாத்தையும் கூட மன்னிச்சிருவேன் நான். இந்த லிப்ஸ்டிக் பிரியா வந்து இந்த போர்டை வச்சு மறைச்சி பேசுனாங்க பத்தியா, அதை தாண்டா மன்னிக்கவே முடியாது. ஏன்னா டேய், நீ போர்டை வச்சு மறைச்சியே, இது எல்லாத்தையும் கவர் பண்ற கேமராவை மறைச்சியா நீ?
இதோ நான் பேசுறேன்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
எவ்வளோ ஒரு அப்பட்டமாக ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க பாருங்களேன். அதுவும் இந்த ஸ்கூல் குழந்தைங்கள யார் ஒழுங்காக ரைம் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு தான் சாக்லேட் அப்படிங்கிற மாதிரி, அங்கே இருக்கவங்களுக்கு யார் ஒழுங்காக முதல்வரை வாழ்த்துறீங்களோ அவங்களுக்கு தான் இரநூறுவான்னு சொன்ன மாதிரி, அம்மா நான் நல்லா பேசுவோமா, அம்மா நான் நல்லா பேசுவோமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வாண்டடாக வராங்க. ஏண்டா அவ்வளவு நல்லவங்களாடா நீங்கள், அவ்வளோடா இந்த தூய்மை பணியாளர் நல்லது செஞ்சிட்டீங்க நீங்கள், அம்புட்டோ செட்டிங்கு.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
இல்லை எனக்கு என்னன்னா பண்றது திருட்டு வேலை, அந்த திருட்டு வேலையை கூட ஒழுங்கா பண்ண மாட்டீங்க. இல்ல யாரை முட்டாளாக்கிறதுக்கு இந்த ஒரு நாடகம், ஒரு ஆட் ஷூட்டிங் எதுக்காக? மக்களையா இல்ல தூய்மை பணியாளர்களையா? கண்டிப்பா நீங்க வந்து தூய்மை பணியாளர்களை முட்டாளாக்க முடியாது, ஏன்னா அவங்க எல்லாம் உஷாரா தான் இருக்காங்க. பார்க்குற மக்களை, ஏன்னா வந்து பாருங்க தூய்மை பணியாளர்கள் இவ்வளோ போராடினாங்க, ஆனால் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணோம், அவங்களுக்காக இவ்வளோ திட்டங்களை அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு கவர் பண்றதுக்காக. ஏண்டா பதிமூணு நாளாக ஒருத்தன் போராடிட்டு இருப்பான், மழை வெயில் எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டு அங்கே ஒழுகுது தண்ணி, அந்த இடத்துல உட்காந்ததால நான் சொல்கிறேன், நான் அந்த இடத்துல அவ்வளோ கஷ்டத்தில் உட்காந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்க மறுநாள் காலையில் நீங்கள் போடுற பொங்கல் புளியா வரைக்கும் இழிச்சிட்டு வந்து உட்காடுறாங்களா அவங்க? இதை நம்புற மாதிரி இருக்கா? உங்கள் உடன்பிறப்புகள் இருப்பாங்க இல்லையா, இரநூறுவாய்க்கு வாயை விற்று பொழைப்பான்ல, அவனுங்களை வேணா வச்சு சும்மா அப்படியே கவர் அப் பண்ண சொல்லு, மற்றபடி மக்கள் எல்லாம் முட்டாளாக்க முடியாது, தெரிஞ்சுக்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றல, மக்கள் படுற கஷ்டத்தை நேரில் வந்து பார்க்கல, தனக்கு போட்டியா யார் வந்தாலும் சரி அவங்க மேல அவதூறு பரப்புறதுக்கு ஒரு இரநூறுவா கொடுத்து ஒரு டீமை ஒன்று செட் பண்ணி வச்சுக்கிறது, ஒட்டுமொத்த இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவையும் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சு எந்த செய்தி போனோம் எந்த செய்தி போகக்கூடாதுன்னு கட்டுப்பாட்டில் இந்த பெண் நிறுவனத்தின் மூலியமா எல்லாத்தையும் அடக்குமுறை பண்றது. எல்லா துறையிலையும் ஊழல். கொழுப்பெடுத்து போய் குடிக்கிறவங்க கிட்ட ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா மேலே வைக்கிறீங்கன்னு பார்த்தா தூய்மை பணியாளர்கள் மலத்தை அல்றவங்க கிட்ட கூட ஊழல் பண்றீங்க. இதுல ஆத்து மணல் கொள்ள, கனிம வள கொள்ள, கிட்னி திருடு வேற. உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டா நீங்க பண்ற அநியாயத்தெல்லாம் கேட்டாக்கா காவல்துறை ஏவி விட்டு ராத்திரி எல்லாம் போட்டு அடிப்பீங்க.
இன்ஸ்பெக்டர் எங்க, ஏசி எங்க கேக்குறோம். ஏசி வந்து போன அஞ்சு நிமிஷத்துல இந்த நாலு பேரும் அங்கவே தான் இருந்தாங்க. அந்த நாலு பேரும் அன்யூனிஃபார்ம், நேம் பேட்ச் இல்ல, வந்த ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, பேரு காயத்ரின்றாங்க, இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. அதுக்கடுத்து வந்த இந்த நாலு பேர் அங்கவே தான் இருந்தாங்க. அவங்க வந்து அவ்வளவு அடி அடிக்கிறாங்க, அவ்வளவு ஆபாசமா பேசி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க போயிட்டு திரும்ப அடுத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் கிட்ட வந்து எல்லாம் எல்லாம் சுடிதாரு, புடவை எல்லாம் கம்ப்ளீட்டா ட்ரெஸ்ஸே வேற அவங்களோடது. மாறி மாறி அவங்கள நாலு பேர் பிடிச்சிட்டு இந்த நாலு பேர் கையை உடைச்சாங்க. நாலு மணி நேரம் கை வலிக்குது.
இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில ஒரு ஆட் ஷூட்டிங் ஒன்று பண்ணிடுவீங்க. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இது எல்லாம் தான் திமுகவோட இந்த நாலரை ஆண்டு சாதனை. இன்னும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ்நாட்டை வந்து தனியார் மயமாக்குனது, வடக்கணத்துக்கு உள்ள விட்டது, இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். இது எல்லாம் தான் திமுகவோட நாலரை வருஷம் சாதனை. நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சின்னதாக ஒரு சாம்பிள் மட்டும் சொல்லியிருக்கேன்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.